நாங்கள் ரீயூனியனுக்காக இப்போ நைன்டி செவன் பேட்ச் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் இப்போ நாங்கள் எல்லாருமே இங்கே இருக்கோம். கிட்டத்தட்ட இருபது வருஷம் எட்டு மாதம் ஆயிடுச்சு நாங்கள் எல்லாருமே பார்த்து பேசிட்டு. இன்னைக்கு தான் நாங்கள் மறுபடியும் அந்த இருபது வருஷம் கழிச்சு எல்லாருமே பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹ் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நைன்டிஸ் கிட்ஸோட ஸ்டால் போட்டிருந்தாங்க. ப்ளஸ் எங்களோட டீச்சர்ஸு, நாங்கள் பழகுன எல்லாருமே வந்திருக்காங்க. இது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்கள் எல்லாருக்குமே. ஒவ்வொரு மூமெண்ட்டுமே இந்த கிளாஸ் ரூமாக இருக்கட்டும், இந்த வரண்டாவாக இருக்கட்டும், நிறைய விஷயம், இந்த ஸ்டேஜாக இருக்கட்டும், நாங்கள் பேசாத எந்த ஒரு அவ்வளோ இது இங்கே நாங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம் இந்த ஸ்டேஜ்லாம். ரொம்ப ஹாப்பி, I ரொம்ப ஹாப்பி. நான் சந்தோஷமா இருக்கிறேன்.
நண்பர்களை சந்திச்சு கொண்டது எப்படி இருக்கு?
ஆஹ் அதுக்கெல்லாம் சொல்ல வார்த்தையே இல்லை. ஆக்சுவலி எமோஷ்னலாக ரொம்பவே நல்ல சந்தோஷமா இருந்துச்சு.
இப்போ பசங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து தொடர்றதுக்கு.
ம் கண்டிப்பா வாய்ப்பு கிடையாது.
பெண்களுக்கு நிறைய பேர் வந்து வாய்ப்பு இருக்காது. ஏன்னா ஒருத்தர் கல்யாணம் பண்ணி போயிருப்பாங்க. எப்படி இருக்கும்?
ஆமாம், நான்
எங்க கணவன்மார்களுக்கும் முதல்ல
ஆக்சுவலி எங்களை வந்து சப்போர்ட் பண்ணி அனுப்பிச்சது எங்கள் ஹஸ்பண்ட் தான் இங்கே அனுப்பிச்சிருக்காங்க. நாங்கள் எங்கள் பாய் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் மீட் பண்ணுறப்ப எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம கூட சின்ன பிள்ளையிலேருந்து, நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் இங்கே படிச்சிருக்கேன். அப்போ பார்த்தவங்க அவங்க எல்லாத்தையும் இங்கே பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. என் பேர் ரம்யா.
ஆ சொல்லுங்க.
பாலசுப்ரமணியன். இந்த கேங்கை ஃபார்ம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணியிருந்தேன் நான் கண்டிப்பாக. ஆமாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமான மூமெண்ட்டு. ஒரு இருபது வருஷம் கழிச்சு நாங்கள் இந்த இடத்த வந்து ரொம்ப கூடுறோம். எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. எங்கள் டீச்சர்ஸு, ஃபாதர், எங்கள் ஹெச்எம் எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதோட பார்த்தீங்கன்னா எங்களோட பள்ளி நினைவுகள் வந்து இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வார்த்தை சொல்ல வார்த்தைகளே விவரிக்கல முடியாது. அந்தளவு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எக்ஸைட்மெண்ட்டில் வந்து சொர்க்கத்துக்கே போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது எங்களுக்கு. அது அது எக்ஸைட்மெண்ட் என்ன சொல்கிறது, எல்லாரையும் பார்த்துட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வந்து அந்த பள்ளி நினைவு வந்து கண்டினியூட்டியாகவே இருக்கணும். நல்லாவே அந்த வைப்லேயே இருக்கணும் உண்மையில சொல்ல போனால்.
எவ்வளோ பேர் வந்திருக்காங்க? எங்கெங்கெல்லாம் வந்திருக்காங்க?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுலேருந்து வந்திருக்காங்க பசங்க. அமெரிக்காலேருந்து ரெண்டு பசங்க வந்திருக்காங்க. கோயம்புத்தூர், சென்னை, வெளியூர் வெளியூர்லேருந்து எல்லாம் வந்திருக்காங்க. இதுக்காகவே வந்திருக்காங்க. எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த பசங்க பார்த்தீங்கன்னா புகழ், ஆமினா, ஃபர்சானா பேகம், திவ்யா பாரதி, மேனகா, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. எங்களுக்கு வந்து இந்த ஆர்கனைசேஷன் பண்ணுற போது பெண்கள் சைடுல வந்து அவங்க தான் ரொம்ப சப்போர்ட்டாக பண்ணி கொடுத்தது.
எப்படி நம்பர் எல்லாம் எப்படி சேகரிச்சீங்க? எப்படி குழுவா அமைச்சீங்களா? எப்படி பண்ணீங்க?
ஆமாம், எங்களோட குழுவாக அமைச்சிருந்தான். எப்படி விட்டா வாட்ஸ்அப் குரூப், ஆர்டிஸ்ட் குழு வாட்ஸ்அப் குரூப்னு குரூப் கிரியேட் பண்ணி விட்டோம். குரூப் கிரியேட் பண்ணி ஒரு பத்து பேர் இருந்தான். பத்து பேர் வந்து டெவலப் பண்ணி விட்டோம். அப்படியே டக்கு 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 டக்குன்னு வந்து எழுபத்தி ரெண்டு பேராக ஃபார்ம் ஆகிட்டோம். பாய்ஸ் எழுபத்தி ரெண்டு பேர், கேர்ள்ஸ் நாற்பத்தஞ்சு பேரும் ஆர்கனைஸ் ஆனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஜூனியரும் சீனியர் எல்லாருமே ஆர்கனைஸ் ஆனாங்க. எல்லாரையும் மீட் பண்ணுறதுக்கான ஒரு வசதியாக போச்சு எங்களுக்கு. இதை ஃபங்க்ஷன் நடத்துறது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி எங்களுக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கிறோம். அந்த தான்.
உங்க பேரு?
என் பேர் பாலசுப்ரமணியன், முன்னாள் மாணவர். என்னோட பள்ளியிலே இந்த பையன் படிக்கிறான்.
டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். ஆர்சி நடுநிலை பள்ளியில் நாங்கள் ninety seven to two thousand five வரைக்கும் படித்த ஸ்டூடெண்ட்ஸ். நாங்கள் ரீயூனியன் பேட்ச்னு ஆரம்பித்து இப்போ வந்துட்டு எங்களுக்கு சொல்ல முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த தருணத்தில் நாங்கள் வந்து கேர்ள்ஸ் எல்லாம் வந்து இந்த அளவுக்கு திரும்ப பார்ப்போம் அப்படின்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. வீட்லேயும் சப்போர்ட் பண்ணோம் அட் the same time. அதே மாதிரி வந்துட்டு பெண்களுக்கான இவ்வளோ முயற்சி எடுத்து இவங்க வருவாங்க அப்படின்றத நான் எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டில் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. First thank பண்ணுறது ஹஸ்பண்ட்ஸு தான் thank பண்ணோம், இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்ததுக்கெல்லாம், சப்போர்ட் பண்ணதுக்கெல்லாம்.
இப்போ நீங்கள் ஃபேமிலியோட வந்துருக்கீங்களா?
நம்ம
எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க?
நான் ஃபேமிலியோடு தான் வந்திருக்கேன். நான் மேக்ஸிமம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்களாம் வெளியூர்ல இருக்காங்க, வெளியூர்லேருந்து மெனக்கட்டு இதுக்காக வந்திருக்காங்க. இவ்வளோ எஃபர்ட் போட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மகிழ்ச்சியான தருணத்தை விவரிக்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு.
உங்கள் பேர்?